தனுசு ராசி மூலம் பூராளம் உத்திராளம் மூணு நட்சத்திரங்களை கொண்டது தனுசு ராசி தனுசு ராசிக்கு ஏழாம் வட்டம் குரு வர கலந்த குரு ஆறாம் இடம் இருந்து இப்போ ஏழாம் ஏழாம் இடம் சிறப்பாக நடந்தான் தான் குறை சொல்றதுக்கு இல்லை பார்க்கக்கூடிய பார்வையில் சிறப்பான பார்வை தான் பார்க்க பானாராளம் ஜென்ம மூணாம் இடத்தை பார்த்து ஆக ஏற்கனவே தனுசில் ஆறாம் வட்ட குரு வந்து பெருசாக ஏதாவது பண்ணுவார் பார்த்தா பண்ணல தனஸ்தானத்தை பார்த்தாரு கொஞ்சம் சில வசதிகளை கொடுத்தார் இந்த குரு பயிற்சி சிறப்பானதாகவே இருக்கும் மாற்றம் இல்லை கல்யாணம் கல்யாணம் குழந்தைகளும் குழந்த உத்தியோகம் இல்லாத உத்தியோகம் இதெல்லாம் கொடுக்குறாரு தனுசு ராசி இயல்பாக வந்து கொஞ்சம் புத்திசாலி தான் இருந்தாலும் இந்த தனுசு ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இப்போதைய சூழல் வந்து நல்லாவே இருக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறாரு ஐசத்தை கொடுக்குறாரு செல்வாக கொடுக்குறாரு உத்தியோக வருமானத்தை வந்து பெருக்கி கொடுக்குறாரு அதில் வந்து எந்த விதமான மாற்றம் இல்லை பொதுமக்கள்கிட்ட நல்ல பேரையும் கொடுக்குறாரு மனைவி மாத்திரம் கொஞ்சம் பார்த்துக்கணும் மற்றபடி உங்களுக்கு என்னென்னு கேட்டீங்கன்னாக்கா நெற்றி பல்லு தாடை இந்த மாதிரி சேரில் கொஞ்சம் இருந்துக்கணும் பூஜை வருமானத்தையும் கொடுக்குறாரு உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக இருக்கணும் அதே நேரத்தில் வந்து ராகு பார்க்குறாரு குரு நல்ல செல்வாக்கு கொடுக்குறார் நல்ல தைரியத்தை கொடுக்குறார் உத்தியோக மேன்மை இருக்கிறார் ரோமானத்தை கொடுக்குறார் சிறப்பையெல்லாம் கொடுக்குறார் பையனுக்கு கல்யாணம் பேரவங்க வயிற்று கல்யாணம் அதே மாதிரி வந்து கதா பிரச்சனை இருந்தால் போய் பார்த்துக்கணும் வயிற்றுல பிரச்சனை இருந்தால் பார்த்துக்கணும் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நோட் பண்ணிக்கங்க மற்றபடி குரு சிறப்பாக இருக்கிறார் இவங்களுக்கு வந்து உபதேசத்தை கொடுக்குறார் குரு தீர்மானம் ஒன்பா மட்டு வர குரு உபதேசம் கிடைக்கும் ஞானிகள் வழிபாடு எல்லா ஞானீர்கள் சித்தர்கள் யோகிகள் சமாதி வழிபாடு எல்லாம் தாராளம் பண்ணிக்கலாம் அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வழிபாடும் சரி சிவபெருபாடு வழிவாரும் சரி சிவ நம சிவாய நம சிவாய நம சிவாயங்கிற வந்தத்தோடு வீட்டை வரும் உருவ பெருமாறும் பண்ணிக்கலாம் ஆக புதிய உபதேசம் கிடைக்கும் புது அறிமுகம் இல்லாத ஒருத்தர் வந்து உபதேசம் கிடைக்கும் மந்திர உபதேசம் கிடைக்கும் வேற ஏதாவது அறிவுரை எல்லாம் கிடைக்கும் அது என்ன விதமான மாற்றமும் இல்லை ஆக இப்படி இருக்குது குழந்தைங்களை வந்து நல்லா கவனிப்பார் எல்லாம் பாப்பா எல்லாம் செய்வார் தனுசு ராசிக்காரு ஆனால் தனுசு ராசிக்குன்னு சில சிறப்புகளுக்கு பார்த்தீங்களா அது இந்த குரு பேசுகிறேன் அதிகமாகவே கிடைக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்குறார் வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னாக்க தெய்வீக வழிபாடு அப்படின்னாக்க சிவபெரும வழிபாடு தான் கண்டிப்பாக செய்யணும் சிவ நெய்தியை போட்டு வழிபட்டுக்கலாம் வியாழக்கிழமை போதும் தஷினாமூட்டி வழிபாடும் பண்ணிக்கலாம் வேறு பெருமாள் வழிபாடும் பண்ணிக்கலாம் சிறப்பாக இருக்குது ஆரோக்கியமாக இருக்குது